தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் அன்பா. நான் தான் உங்கள் T N P S C Mathivanan B M D K D C A. இன்னைக்கு தமிழ் இலக்கணம் ஒன்று பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான டாபிக். இதிலிருந்து தமிழில் T N P S C group four, group two A, group two, அடுத்து வரப்போ இந்து ரிலீஜன் எக்ஸாம், எல்லா எக்ஸாம்லையும் இருந்து இதிலிருந்து பத்து கேள்விகள் உறுதியாக வரும். பத்துலேருந்து ஒரு இருபது கேள்வி நிச்சயமாக வரும். ஓகே, இது புது புக்கு, பழைய புக்கெல்லாம் இல்லை, இது வந்து இலக்கணத்துக்கு உரிய புக்கு. சரியா? இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பெருசாக தான் இருக்கும், அதனால் வந்து முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி வீடியோவில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், இதை வந்து ஈஸியாக படிக்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ், இதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்ம் சொல்கிறேன், பதினஞ்சு மார்க், பதினஞ்சு கொஸ்டின் கன்ஃபார்ம் உறுதி. சரியா? இலக்கணம் மொத்தம் ஐந்து வகைப்படுகிறது. அது வந்து எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஓகே, அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பொருள் இலக்கணம். ஓகே, பொருள் இலக்கணம் பொறுத்த வரைக்கும் அகப்பொருள், புறப்பொருள்னு சொல்லி ரெண்டு வகைப்படுகிறது. புறப்பொருள் ஏற்கனவே நம்ம வந்து சொல்லிட்டோம். வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உயினை, தும்பை, வாகை, பாடான், கைக்கிளை, பெருந்திணை, பாடான் திணை, இதெல்லாம் வந்து பன்னெண்டு திணைகள் வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டோம். அதற்கான வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. சரியா? இப்போ அகப்பொருள், அகப்பொருள் வந்து ஐந்து வகைப்படும். மொதல் அந்த கேள்வி கன்ஃபார்ம் கேட்பான், அகப்பொருள் எத்தனை வகைப்படும்னு கேட்பான். ஐந்து வகைப்படும். புறப்பொருள் எத்தனை வகைப்படும்? பன்னிரெண்டு வகைப்படும். ஓகே, இந்த அகப்பொருளில் முதல்ல பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு அஞ்சு இருக்குது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஓகே, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஓகே, இப்போ வந்து குறி, இந்த குறி சொல்லுவாங்கல்ல, அது எங்கே சொல்லுவாங்கன்னு முதல்ல வச்சுங்க. குறி, குறி அதை மட்டும் வச்சுங்க. குறி, குறினாலே மலையில தான் சொல்லுவாங்க. ஓகே, குறினா மலையில தான் சொல்லுவாங்க. ஓகே, குறிப்பாத்து அடித்தல்னு சொல்லுவாங்க. அப்போ மலையில அந்த குச்சியை குறிப்பாத்து அடித்தல். அப்போ வந்து குறிஞ்சின்னு என்ன? மலையும் மலை சார்ந்த இடமும். முல்லை, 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 முல்லைப்பூ, முல்லைப்பூ ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், காடும் காடு சார்ந்த, பொறுத்துக்களை கன்ஃபார்ம் கேட்பாங்க, கொஞ்சம் படிச்சுக்கோங்க. காடும் காடு சார்ந்த இடமும். மருதம், மருதம், மருதம் பூ ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதம் வந்து எங்கன்னா வயலில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வயலும் வயல் சார்ந்த இடமும். நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும். பாலை, பால், பால், பால் வடிகிற முகம்பா எங்க? மணலும் மணல் சார்ந்த பகுதியும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கணும். குறிஞ்சின்னு என்ன? மலையும் மலை சார்ந்த பகுதியும். மருதம் வயலும் வயல் சார்ந்த பகுதியும். பாலை மணலும் மணல் சார்ந்த பகுதியும். மாலை, பாலை, பாலை, பாலை அப்படின்னு வச்சுங்க. பாலைனா மணலும் மணல் சார்ந்த பகுதியும். ஓகே, இதில் வந்து ரெண்டு பொழுது இருக்குது, சிறு பொழுது, பெரும் பொழுதுன்னு சொல்லுவாங்க. ஓகே, இதுல இருந்தும் அதிகபட்சமாக கேள்விகள் வரும். ஓகே நண்பா, மொதல் வந்து நம்ம மொதல் என்ன படித்தோம்? ஐவகை நிலம். ஐவகை நிலம் என்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் குறிஞ்சினா என்ன? மலையும் மலை சார்ந்த பகுதியும்.
முல்லைனா காடும் காடு சார்ந்த பகுதியும், மருதம்னா வயலும் வயல் சார்ந்த பகுதியும், நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த பகுதியும், பாலைனா மணலும் மணல் சார்ந்த பகுதியும். இப்போ பொறுத்துக்களை எப்படி கேட்பாங்கன்னா குறிஞ்சின்னு கொடுப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து என்ன கொடுக்கணும்னா மாற்றி கொடுத்துட்றாங்க. ஓகே, அப்போ நம்ம வந்து கரெக்டாக அதை பொருத்தணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி குறிஞ்சி சாரி குறிஞ்சி இதன் விளக்கத்தை கூறுகன்னு சொல்லும்போது மலையும் மலை சார்ந்த பகுதியும். நாளைக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மெயின்ஸில் கூட இந்த கேள்வி வர வாய்ப்புகள் அதிகமாக உண்டு நண்பா. தயவு செய்து இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து பத்து வருஷம் இருபது வருஷம் ஆனாலும் சரி இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அது ஒன்றுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். அடுத்தது பெரும் பொழுதுன்னு சொல்லுவாங்க. பெரும் பொழுது. ஓகே, பெரும் பொழுதுனா என்ன? பெரும் பொழுது மீன்ஸ் பெரும் பொழுது, பெரும் பொழுது, சிறும் பொழுது. பெரும் பொழுதுனா பெருசாக இருக்கும், சிறும் பொழுதுனா சிறுசாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். பெரும் பொழுதுனா என்ன வந்து இந்த சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, இதுதான் வந்து பெரும்பொழுது. ஓகே, இந்த பெரும்பொழுது வந்து புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பனிக்காலம் எப்போ வரும்? பனிக்காலம் எப்போ வரும்? அதை நீங்கள் அந்த புக்கில் கூட படிக்கணும்னா பனிக்காலம் எப்போ வரும்? மார்கழி டிசம்பர் மாதம் வரும். டிசம்பர் மாதம் என்ன? மார்கழி, தை. அது முன்பனி. பின்பனி மீன்ஸ் மாசி, பங்குனி. ஓகே, நல்லா புரிஞ்சுங்க. முன்பனி காலம் எப்படின்னா மார்கழி, தை. மார்கழி மாதம் பனி ஆரம்பிக்குது, தை மாதம் முடிஞ்சிடும். பின்பனி வந்து மாசி டு பங்குனி. ஓகே, இளவேனில். இளவேனில் இளவேனில்னா என்ன? சூரியன் வர ஒதுக்கிற நேரம். அப்போதான் இளவேனில்னா கொஞ்சம் இதாக இருக்கும். அது சித்திரை, வைகாசி. முதுவேனில் ஆனி, ஆடி. கார்காலம் ஆவணி, புரட்டாசி. குளிர்காலம் ஐப்பசி, கார்த்திகை. ஓகே, நம்ம இப்போ ஞாபகம் வச்சுக்கணும். எப்படி முன்பனி பின்பனி நமக்கு புரிஞ்சு. இளவேனில் முதுவேனில் தெரியும். இளவேனில் முதுவேனில் எப்போ? சித்திரை, வைகாசி. இளவேனில் முதுவேனில் வந்து ஆனி, ஆடி. கார்காலம் எப்போ? ஆவணி, புரட்டாசி. குளிர்காலம் ஐப்பசி, கார்த்திகை. ஓகே, இப்போ வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறது எப்படின்னா, இந்த முதல்ல வந்து முன்பனி ஞாபகம் வச்சுக்கணும். முன்பணினா என்ன? மார்கழி, தை. இது பொறுத்துக்களை கேட்க அதிகபட்சமாக வாய்ப்புகள் உண்டு. முன்பனி வந்து என்ன? மார்கழி, தை. பின்பனி மாசி, பங்குனி. இளவேனில் சித்திரை, வைகாசி. முதுவேனில் ஆனி, ஆடி. கார்காலம் ஆவணி, புரட்டாசி. குளிர்காலம் ஐப்பசி, கார்த்திகை. ஓகே நண்பா, இதுலேருந்து அதிகபட்சம் ஒரு மார்க் வர அதிகபட்சம் வாய்ப்புகள் உண்டு. சிறும் பொழுது. இப்போ சிறும் பொழுது பெரும் பொழுது என்ன? பெருசாக இருக்கிறது. பெருசாக இருக்குன்னா இந்த மாதம் தான் பெருசாக இருக்கும். சிறும் பொழுது சின்னதாக குட்டி டைமிங், அதுதான் சிறும் பொழுது. அது பார்த்தீங்கன்னா காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகரைன்னு சொல்லுவாங்க. இது டைமிங் ரொம்ப முக்கியம். காலைனா எப்போ? காலை ஆறு மணிக்கு உங்கள் சன் டிவின்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ ஞாபகம் வச்சுக்கணும். காலை ஆறு மணினா ஆறு டு பத்து, காலை பத்து மணிக்கு. ஓகே, அப்புறம் நண்பகல் மீன்ஸ் காலை பத்து முதல் பன்னிரெண்டு மணி வரை. பகல் பன்னிரெண்டு மணிக்குன்னு சொல்கிறாங்கல்ல, பகல் பன்னிரெண்டு மணிக்கு, நண்பகல் பன்னிரெண்டு மணி. ஓகே, ஏற்பாடுனா என்ன?
ரெண்டு டு ஆறு. மாலைனா மாலை ஆறு மணிக்கு, அந்த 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 உங்களுக்கு ஈஸியாக புரியுறதுக்காக சொல்கிறேன், மாலை ஆறு மணிக்கு. ஓகே, மாலை ஆறு டு பத்து. யாமம்னா இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை. வைகறை காலை இரவு இரண்டு மணி முதல் மா அதிகாலை ஆறு மணி வரை. ஓகேவா? இப்போ உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கணும். காலைனா எப்போ? ஆறு டு பத்து. நீங்கள் வந்து இது எப்படின்னா சன் டிவி கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அதான் அது ஞாபகம் வச்சுட்டா ஈஸியாக புரிஞ்சிடும். காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை. நண்பகல் பகல் பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இரண்டு மணி முதல் ஆறு மணி வரை. மாலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை. யாமம்னா பத்து மணி முதல் ரெண்டு மணி வரை. வைகறை ரெண்டு மணி முதல் ஆறு மணி வரை. ஏற்பாடு பொருள் விளக்கன்னு கேட்பாங்க. ஓகே, ஏழுனா ஏழு கூட்டல் பாடு தான் பிரிக்கணும். ஏழு பாடுனா எப்படி பிரிக்கணும்? ஏழு கூட்டல். இது வந்து பிரித்தெழுதுக கன்ஃபார்ம் கேட்கலாம். ஏழு பாடு, ஏற்பாடுனா ஏழு ப்ளஸ் பாடு. ஏழுனா ஞாயிறு, பாடுனா மறையும். சரி நண்பா, ஓகேவா? ஓகே. இப்போ அதுக்கு என்ன வருது பார்க்குறோம். குறிஞ்சியில் என்ன? குளிர்காலம் முன்பனி. கூ ஞாபகம் வச்சுக்கோங்க, குறிஞ்சி கூ, குளிர்காலம் முன்பனி. அதுக்கு சிறுபொழுது என்ன? யாமம். ஓகே, முல்லைனா மூ வருது, மூணா மா, மாலை, சிறுபொழுது மாலை, முல்லை கார்காலம். மருதம்னு இது நமக்கு தெரிஞ்சிடும், ஆறு பொழுதுகள். ஓகே, மருதம் என்ன? வைகறை. நெய்தல் ஏற்பாடு, அதாவது வந்து அந்த ரெண்டு டு ஆறு மணி. ஓகே, யாம் வந்து இளவேனில் முதுவேனில் பின்பனி. ஓகே, நண்பகல். ஏன்னா மா பாலைவனத்தில் இப்போ வெயில் தான் அடிச்சுட்டு இருக்கோம், அப்போ நண்பகல் தானே வரும். ஓகே, அதே மாதிரி முல்லை மக்கள்னா எப்படி அவங்க வந்து காடும் காடு சார்ந்த, காடும் காடு சார்ந்த மாலையில் தான் இருக்கும் மாதிரி இருக்கும், கொஞ்சம் கிளைமேட்லாம் அப்படி தான் இருக்கும். நம்ம நடப்பு நிலைமையில கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இதில் வராது என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிறு பொழுதுல வராது என்ன? அதே தான் அதே தான் அதே தான் அதே தான். ஓகே, இந்த இது ரொம்ப முக்கியம், அதனால இதை பார்த்து வச்சுக்கோங்க. சரியா நண்பா? சிறு பொழுது அந்தந்த நிலத்திற்குரிய தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு முதலிய பொருட்கள் பொருட்கள் ஆனால் கருப்பொருள் எனப்படும். ஓகே, இதெல்லாம் முதற் பொருள், கருப்பொருள். சரி நண்பா, அவ்வளோதான் நண்பா. அடுத்தது போயிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போன மாதிரி இருக்குது. அதனால் வந்து வீடியோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் கருப்பொருள் சொல்லித்தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கொடுக்குற லைக் வச்சு தான் அடுத்த வீடியோ போடலாம் வேணாமான்னு கே யோசிக்க முடியும். அடுத்த வீடியோ போடணும்னா கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் கமெண்ட் பண்ணுற பட்சத்தில் தான் அடுத்த வீடியோ போடலாமா வேணாமான்னு சொல்லி முடிவெடுக்க முடியும். அதே மாதிரி இதை தயவு செஞ்சு படிச்சுக்கங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பத்து இருபது வருஷம் ஆனாலும் சரி இந்த வீடியோ வந்து இங்கே தான் இருக்கும். ஓகே, இருபது வருஷம் கழிச்சு இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் இதே சப்ஜெக்ட் தான் வரப்போகுது, இதே தான் தமிழில் வரப்போகுது, இதை தவிர வேறு எதுவும் வரப்போகிறது இல்லை. சரி நண்பா, தயவு செஞ்சு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போனனால தான். அடுத்த வீடியோ சந்திப்போம். டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி, டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி, டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நிச்சயமாக டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி.
TNPSC வேலை உறுதி. நன்றி. நன்றி கூறியப்போ TNPSC Mathivanan P N P K D C A.